மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் luxury two B H K மற்றும் த்ரீ B H K apartments.
வணக்கம் நேர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு தீவை பற்றி. அதுவும் தீவுனா சாதாரண தீவு இல்லை, ஒரு மர்மமான இடம், திகிலூட்டும் இடம். அதான் எல்லாருக்கும் பலருக்கும் தெரிந்திருக்கும் இந்த இடம் வடக்கு sentinel தீவு. இந்தியாவுக்கு உட்பட்டு இருந்தாலும் அது இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய வினோதத்தின் ஒரு பகுதி. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அதாவது இந்த செய்தியை கேள்விப்படுற பலரும் உள்ள என்னதான் இருக்குது, இந்த மர்ம பெட்டியை எப்படி திறந்து பார்க்கறது, உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும், யார் இருக்கா, எப்படி அவங்க வாழ்வியல் இருக்கும் அப்படிங்கிற இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாகவே இருப்பாங்க. அப்படி ஒரு இளைஞர் இப்போ உள்ளே போய் சிக்கியிருக்காரு. அவருக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருவோம். சென்டினலிஸ் மக்கள் இந்த தீவில் வடக்கு பகுதியில் sentinel தீவில் வசிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இதே இடங்களில் அவங்களுடைய வாரிசுகள் தொடர்ந்து இருந்துட்டு வரதா சொல்லப்படுது. அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து ஆசியாவுக்கு உள்ள நுழைந்த பொழுது அந்த மக்கள் எப்படி வசிச்சாங்களோ இன்னமும் அவங்களது வாழ்க்கை, அவங்களது கலாச்சாரம், அவங்களுடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறது அதே மாதிரி இன்னமும் தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு. கருத்த உருவம், கொஞ்சம் உயரத்தில் குறைவாக இருப்பாங்க, அப்புறம் சுருட்டை முடி, இதெல்லாம் அவங்களுடைய அடையாளமாக இருக்குது. இன்னமும் அவங்க தீயை உருவாக்க தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி உலோக பயன்பாட்டுக்கெல்லாம் இன்னும் அவங்க வரவே இல்லை. அதே மாதிரி வில், அம்பு இந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மை போன்ற நபர்கள் உள்ளே போனால் அது ஏலியன் அப்படிங்கிற கணக்கில் தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்க பேசுகிற மொழி கூட ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த தனித்துவமான ஒன்றா இருக்குது. அவங்களும் ஒரு பழங்குடி, அவங்களை ஒட்டி வளர்ந்த அந்தமான் தீவில் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பழங்குடிகள் பேசுகிற மொழிங்கிறது ரொம்ப வேறுபட்டு இருக்கு. அந்த பழங்குடிகளாலேயே இவங்க பேசுகிற மொழியை உள்வாங்க முடியாது, அது என்னன்னே புரியாது அப்படிங்கிறது தான் அவங்கள சுற்றி இருக்க மர்மம். அந்த வாழிடம், அவங்களுடைய உடை, அவங்களுடைய நடத்தை, அப்புறம் அவங்க பேசுகிற பேச்சு, இது எல்லாமே ரொம்ப வினோதமாகவும் புதிராகவுமே இருக்கிறதா sentinel தீவனுடைய இன்னமும் அவிழ்க்கப்படாத ஒரு மர்மமாக இருந்துகிட்டே இருக்கு. வங்காள விரிகுடால இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு, கிட்டத்தட்ட சென்னை அண்ணா நகரை விட கொஞ்சம் பரப்பளவில் பெரிய அளவிலான இடம், அவ்வளவுதான். மற்றபடி அவங்க வந்து இன்னமும் இயற்கை சார்ந்த வாழ்க்கையே வாழ்ந்துட்டு வராங்க. இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல்லாம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அங்கே வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக உள்ளே போனாலும் அல்லது சுற்றுலாவுக்கு உள்ளே போனாலும் தடை தான். அது அது அதையும் மீறி போனால் அவங்களுக்கு மரணம் பரிசாக கொடுக்கப்படும். இதுதான் அந்த தீவினுடைய கடந்த கால வரலாறு. அதில் இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த தீவை பொறுத்த வரைக்கும் அவங்க அனுமதி இல்லாமல் உள்ளே யாராலையும் நுழைய முடியாது, நுழைஞ்சவங்க உயிரோடு திரும்ப முடியாது அப்படிங்கிறதான் அதனுடைய ஒரு திகில் என்ட்ரியாகவே இருக்குது. ரெண்டாவது, இந்த தீவை பொறுத்த வரைக்கும் இயற்கையே அந்த தீவை தீவை சுற்றி ஒரு கோட்டை மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கு. அந்த தீவை ஒட்டி இருக்கிற கடலில் வந்து பவளப்பாறைகள் இருக்குது. அதில் பெரும்பாலும் எல்லாராலையும் பயணிக்க முடியாது. இவங்களுமே வந்து சின்ன படகு தான் வச்சுருக்காங்க. ஒரு நெடுதூர பயணத்துக்கு தேவையான கப்பல்லாம் அவங்கள்ட்ட இல்லை. அது மாதிரி இன்னமும் பழங்கால மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது உதாரணம் அவங்க தான். நம்ம இப்போ நாகரிக உலகத்தில் பல பன்னெடுங்காலமாக நம்ம வெவ்வேறு உயரங்களை தொட்டிருக்கோம். இன்னமும் அவங்க வில், அம்பு, சகிதம் இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை பயணிச்சுட்டு இருக்கு. இந்த sentinel மக்கள் எப்பவுமே தனிமை விரும்பி, குறிப்பாக அவங்க சார்ந்த மக்களை மட்டும்தான் அவங்க அனுமதிக்கிறாங்க. மற்ற பழங்குடிகளை கூட அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் அதில் ஒரு மர்மமாக இருக்குது. ரெண்டாவது இதில் பார்த்தோம் அப்படின்னா sentinel மக்களை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ரொம்ப இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அங்கே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததாலாம் சொல்லப்படுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா மூன்று பெண்கள் அப்புறம் பன்னிரெண்டு ஆண்கள், கிட்டத்தட்ட பதினைந்து பேரை இவங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எடுத்ததாக சொல்லப்படுது. ஆனாலும் அந்த தீவை பொறுத்த வரைக்கும் ஒரு நானூறு பேராச்சும் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த தீவில் மக்கள் வந்து வேறு யாரோட தொடர்பு கொள்ள விரும்பாதது ரொம்ப ஒரு புதிராகவே பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க உடல் ரீதியாகவே அவங்க பலமாக இருந்தாலும் வெளியிலிருந்து போகிறவங்களால ஏற்படக்கூடிய தொற்று அப்படிங்கிறது சின்ன சளி கூட அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுறதுதான் வினோதமாக பார்க்கப்படுது. வெள்ளைக்காரர்கள் காலத்திலிருந்தே இந்த பிரச்சனைங்கிறது இன்னமும் ஒரு அவிழாத ஒரு புதிராகவே இருந்துட்டு வருது. ஆயிரத்தி எண்ணூறுகளில் கப்பல்லாம் போயிருக்கு, அந்த வழியாக போயிருக்கு. அப்போ பவளப்பாறையில் மோதி ஒரு கப்பல் உடஞ்சிருக்கப்ப கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் அந்த கப்பலில் இருந்திருக்காங்க. அப்போது இந்த தீவை விட்டு மக்கள் வெளியே வந்திருக்காங்க. வந்து இவங்க மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அப்புறம் உயிர் பிழைச்சதெல்லாம் பெரிய அதிசயம் அப்படின்னு தான் அதுலேருந்து உயிர் பிழைத்த ஒரு சிலர் சொல்கிற கருத்தாக இருக்குது. அப்புறம் இது என்னதான் நடக்குது, அந்த மக்கள் ஏன் தான் அப்படி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வெள்ளைக்கார அதிகாரி ஒருத்தர், மோரிஸ் விட்டால்னு அவர் பேர், ஆயிரத்தி எண்ணூறில் இவர் ஒரு முயற்சியை எடுக்கிறார். என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மூன்று சிறுவர்கள் அப்புறம் ஒரு சில பெரியவர்களை அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் மாற்றங்கள் இருக்குது, அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அது குறித்த ஆராய்ச்சி மேற்கொள்றதுக்காகவே அவங்கள தனியாக கிட்டத்தட்ட கடத்திட்டு போனாருன்னு தான் சொல்லணும். அவங்கள ரகசியமாக அழைச்சிட்டு போயிடுறாரு. அதில் போனதில் வெளி உலகத்தினுடைய தட்பவெப்பம் தாங்க முடியாமல் அல்லது அங்கே இருக்கக்கூடிய நோய்களை இவங்களால ச எதிர்கொள்ள முடியாமல் முதியவர்கள் பலரும் இறந்துடுறாங்க. அதை அடுத்து மூன்று சிறுவர்கள் மட்டும் இந்த வெள்ளைக்கார அதிகாரி என்ன பண்ணுறாருன்னா சாக்லேட் கொடுத்து கொண்டாந்து தீவுக்குள்ளே விட்டுட்டு போயிடுறாரு. இதுதான் மனிதர்களை அவங்க வெறுக்கிறதுக்கான தொடக்க புள்ளியாக இருந்திருக்குமோ அப்படின்னு பலராலும் சொல்லப்பட்டு வருது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவை சேர்ந்த ஜான் ஆலன் அப்படிங்கிறவர் இந்த தீவுக்குள்ளே போக முயற்சி பண்ணுறாரு. மீனவர்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து அந்த க கடற்கரை ஓரமாக போனாருன்னு சொல்லப்படுது. இவரது நோக்கம் என்ன அப்படின்னா மதம் பரப்புரை செய்கிறதுக்காக தான் உள்ளே போனார். ஆனாலும் அந்த மக்கள்கிட்ட இவரால் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியலையா, அவங்க இவரை ரிசீவ் பண்ணுறலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இவர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்டு அந்த தீவிலேயே இவர் கொன்று புதைக்கப்பட்டார். இதை அறிந்து கொண்ட இந்திய கடலோரப்படை அதிகாரிகள்லாம் அவர் கொண்டு போய் ஹெலிகாப்டர் மூலமாக போய் மீட்கலாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கும் வில் அம்பு சகிதமாக தான் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னமும் வரலாற்றில் ஒரு அழிக்க முடியாத ஒரு சாட்சியமாக தடயமாக இன்னமும் அப்படியே இருக்குது. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளோட மத்தியில் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அது என்னன்னா அந்தமான் நிக்கோபார் பழங்குடி பாதுகாப்பு சட்டம். அந்த சட்டத்தின்படி இந்த மக்களை கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தள்ளி இருந்து தான் அந்த தீவுக்கு நீங்கள் பார்க்கணும், தீவுக்குள்ளே நுழைய தடை விதிக்கப்படுது அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு.
அந்த சட்டத்தின்படி பார்த்தோம்னா அவங்கள வந்து நம்ம அணுகிட்டோம்னா, அதாவது தொட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மூலமாக ஏற்படுற தொற்று, ஒரு சாதாரண சளி கூட அவங்கள கொண்டு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயம் கூட அவங்களது வாழ்க்கைக்கு முடிவு கட்டிடும். அதனால அவங்கள தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்திய அரசோட சட்டம். கண்களால் பாருங்க, கண்களால் விசாரிங்க, தொடாதீங்க, நெருங்கி போகாதீங்க அப்படிங்கிறதா இந்திய அரசு வச்சிருக்க சட்டம். அவங்க இந்திய அரசுக்கு உட்பட்டவர்கள்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு புரிதலும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அவங்க ராஜ்யம், அந்த மலை, அந்த காடு, அந்த தீவுங்கிறது அவங்களோட ராஜ்யம். அதை மீறி யாரும் உள்ள நுழைய முயன்றாலோ பெரிய அளவிலான பாதிப்புகள் தான் இது வரைக்கும் கடந்த காலங்களில் நடந்திருக்கு அவங்களுக்கு. ஆனாலும் பொதுவாக பார்த்தோம்னா இந்த தீவு வந்து ஒரு நேரடி நினைவு சின்னம். அறுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு வியப்பு வரும் இல்லையா? அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தீவில் இருக்கிறவங்கள பார்த்தா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நேராக போனோம்னா நம்ம பார்க்க தான் முடியும், அப்புறம் அதை யார்ட்டையும் பேச முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை வந்து அறுபதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கங்கிற ஆர்வங்கிறது பல ஆராய்ச்சியாளர்களை தூங்கவே விடலை. அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திரிலோக்நாத் பாண்டிட் அப்படிங்கிறவர் இந்த மக்களோட ஒரு உரையாடலுக்கு தயாரானார். அவங்களும் சில ரெஸ்பான்ஸ்லாம் கொடுத்தாங்க. ஆனாலும் இந்த உரையாடல் ஒரு நெடிய உரையாடலாக மாறலை, ரொம்ப ஷார்ட் டைம்லேயே முடிஞ்சு போச்சு. பெரிய அளவிலான தகவல்கள் அவங்கள பற்றி உள்ளது எதுவுமே அவரால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மக்களும் வெளி உலக தொடர்பை விரும்பலை, வெளி உலக மனிதர்களை வேற்றுக்கிரகவாசிகளாக தான் அவங்க பார்த்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இன்னொரு புதிரான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி ஒட்டுமொத்த இந்தியாவுமே புரட்டி போட்டுடுச்சுன்னு சொல்லலாம். அதில் அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு மிகப்பெரிய பேரழிவை சுனாமி ஏற்படுத்துனுச்சு. அந்த நிலையில் இந்த மக்களுக்கு யார் உதவி பண்ணுவாங்கிறத அடிப்படையில் இந்திய கடலோரப்படை அவங்கள போய் பார்க்கணுமே அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. நேராக போனால் அது வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் ஹெலிகாப்டர் மூலமாக போயிட்டு அவங்கள பார்வையிடுறாங்க, மக்கள் எப்படி இருக்காங்க. ஏன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு மிகப்பெரிய ஒரு பேரழிவை அதில் சந்திச்சிச்சு. அதில் இருக்க sentinel தீவு மக்கள், குறிப்பாக வடக்கு சென்டினலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக போனப்ப அதில் ஒரு நபர் மட்டும் வெளியில் இருந்தபடி இவங்களுக்கு ஹெலிகாப்டரில் வரவங்களை நோக்கி அம்பு எய்திருக்காரு. அப்போ ஓகே, மக்கள் சேஃப்டியாக தான் இருக்காங்க அப்படின்னு இவங்க திரும்பி வந்ததாக வரலாற்று பதிவு இருக்குது. ஆனாலும் அவங்க எப்படி இதை முன்னுணர்ந்து இந்த சுனாமியிலிருந்து அவங்க தப்பிச்சிட்டாங்களா, அல்லது அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த அமைப்பு, அந்த அவங்க sentinel தீவை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை அரணா வந்து அவங்கள செயல்பட்டு அவங்கள காத்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான் இன்னமும் நீடிச்சுட்டே இருக்கு. ஆனாலும் நம்ம மக்கள் விட்டபாடு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது தொண்ணூறுகள் காலகட்டத்தில் பலரும் வந்து இங்கேருந்து கப்பலில் போயிட்டு அவங்களுக்கு தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் சில பாத்திரங்கள்லாம் வச்சு இதை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க வந்து அதில் ஒரு சிலர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. தேங்காயெல்லாம் எடுத்திருக்காங்க ஆர்வமாக, ஒரு ஈட்டி மாதிரி வச்சு குத்தி அந்த தேங்காயெல்லாம் எடுத்ததை படங்கள் வந்துச்சு, வீடியோக்கள் வந்துச்சு. அதில் வந்து அவங்க தொடர்ந்து தேங்காவெல்லாம் எடுத்திருக்காங்க. அது மாதிரி வாழைப்பழத்தையும் எடுத்து சாப்பிட்ருக்காங்க. ஆனால் இந்த உலோக பாத்திரங்கள் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆகிருக்கு. அவங்க அப்படியே தூக்கி போட்டிருக்காங்க. சிலர் வந்து அதை மண்ணில் வச்சு புதைச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க இன்னும் அந்த உலோக பயன்பாட்டு காலத்துக்கே வரல. தீயை தான் பழகிருக்காங்க. தீ எப்படி கையாளணும், தீ மூலமாக எப்படி மற்ற பொருள்களை உருவாக்குறதுங்கிறது தான் அவங்களுடைய அவங்களுடைய புரிதலாக இருக்குது. இந்த உலோகம்ங்கிறது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிரைம் ரோஸ் அப்படின்னு ஒரு வணிக கப்பல் இந்த பகுதிக்கு வந்திருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பாறைகள், பவளப்பாறைகளில் மோதி அந்த கப்பல் வந்து சேதப்பட்டிருக்கு. அதை அடுத்து அதில் இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள்லாம் இந்த தீவை பற்றி நன்கு அறிந்ததுனால ஒளிஞ்சிருக்காங்க. ஆனாலும் sentinel தீவை சேர்ந்த மக மக்கள் வந்து வெளியில் வந்து இவங்க மீது அம்புகள் மூலமாக கடுமையான தாக்குதலை தொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பலர் உயிர் பிழைச்சிருந்திருக்காங்க, தாக்கு பிடிச்சி மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. இதையடுத்து அங்கே இந்திய கடலோர காவல் படை வரவழைக்கப்பட்டு இவங்களெல்லாம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்காங்க. ஆனாலும் இந்த விவகாரத்தில் இன்னமும் வந்து அந்த கப்பல், அந்த உடைந்த சேதங்கள்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு வரலாற்று ஒரு சாட்சியமாக இன்னமும் அந்த கப்பலினுடைய உடைந்த பகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இது sentinel தீவு மக்களுடைய அச்சுறுத்தலோட ஒரு நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய அரசு தான் இந்த தீவை பாதுகாக்குது. ஆனால் sentinel தீவு மக்களோட இந்திய அரசுக்கு எந்தவித தொடர்பும் கிடையாது. அவங்க இந்தியாவினுடைய குடிமகன்களும் கிடையாது. உலகத்தில் அவங்க எந்த உலகத்தை சேர்ந்தவங்களும் கிடையாதுங்கிறதெல்லாம் ஒரு வினோதமான ஒரு நிலையாக தான் பார்க்கப்படுது. இந்த தீவை சுற்றியுள்ள பவளப்பாறைகள் மட்டுமில்லாது பல விஷயங்களும் எங்க இவங்களுக்கு இயற்கை அரணாவே இருக்குது. அதனால இவங்க வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. பல சுனாமிகளை பார்த்துருக்காங்க, புயல்களை சந்திச்சிருக்காங்க. இருந்தாலும் பெரிய பேரிழப்புகளை அவங்க சந்திக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் இந்த இயற்கை அவங்கள அரணா பாதுகாத்து நிற்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் ஒரு சின்ன நோய், ஒரு நம்ம கரோனா அளவுக்கு அவங்களுக்கு உடலில் நம்மளாலே தாங்க முடியாத இந்த கரோனா போன்ற நோய்கள்லாம் வந்துச்சுன்னா அவங்க எளிதில் அவங்க மரணம் அடைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சாதாரண சளி, ஒரு ஃபீவர், இதெல்லாம் அவங்களால எதிர்கொள்ள முடியல. அப்போ அவங்க உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அவங்கள நெருங்க முடியல, தொட முடியல அப்படிங்கிறதான் உண்மையாக இருக்குது. இப்பேற்பட்ட படுபயங்கர வரலாறு உள்ள இந்த sentinel தீவுக்குள்ள அமெரிக்காவை சேர்ந்த இருபத்தி ஆறு வயது இளைஞர் ஒருத்தர் நுழைய முயற்சி பண்ணுறாரு. அது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ள ஒன்றா மாறுனுச்சு. ஏன்னா இவ்வளோ ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்கோம், நீ எப்படிப்பா உள்ள நுழையிற அப்படின்னு இந்திய சிபிஐ அதிகாரிகள் அவரை கைது பண்ணியிருக்காங்க. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அமெரிக்காலேருந்து போர்ட் பிளேயருக்கு வந்த இந்த மியா கலியோ பாலியாகோங்கிற அமெரிக்க இளைஞர் என்ன பண்றாருன்னா, குர்மா தீரா கடற்கரை வழியா sentinel தீவுக்குள்ள நுழைய முயற்சி பண்றாரு. நுழையிறாரு. அவர் அவருக்கு படகுல வந்து கோக் இளநீலாம் வச்சிருக்காரு. எதுக்கு எடுத்துட்டு போறாரு தெரியல, கோக் இவர் குடிக்கிறதுக்கா இல்லை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காங்கிறதெல்லாம் தெரியல. அது மாதிரி இளநீர் வச்சிருந்திருக்காரு. இதனுடைய sentinel தீவுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்சவர் அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாரும் இருக்காங்களா அப்படிங்கிற வகையில் சுற்றி முற்றி பார்த்துருக்காரு. அப்புறம் விசில் அடிச்சிருக்காரு. அவங்கள அவங்க கூட பேசணுங்கிற ஆர்வத்தில் இப்படி பண்ணாரா என்னங்கிறது தெரியல. ஆனாலும் அந்த மக்கள் எந்த ரெஸ்பான்ஸையும் தரல. அவங்க இருக்காங்களா இல்லையாங்கிறது இவர் பார்க்கலன்னு சொல்லப்படுது. அதை அடுத்து ஒரு பைனாகுலர்லாம் வச்சு பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட நள்ளிரவு இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. காலையில் பத்து மணிக்கு sentinel தீவுக்கு போனவர் பைனாகுலர் வச்சு மக்கள் யாரும் இருக்காங்களா அப்படிங்கிற வகையில் பார்த்துருக்காரு. சாவை தேடி அழைச்சிருக்காருங்கிறதான் பலராலும் சொல்லப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்குது. யாருமே இல்லையே அப்படிங்கிறத ஒட்டி இவர் கிளம்பி வந்துட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கடற்கரையில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் யாருமே இல்லைங்கிறதுனால தான் கொண்டு வந்த இளநீ கோக்கெல்லாம் அங்கே கடற்கரையில் வச்சுட்டு கடற்கரையில் இருக்க கொஞ்சம் மண் அள்ளி எடுத்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இது எல்லாமே வீடியோவாக பதிவு பண்ணிட்டு வந்திருக்காரு. பயங்கரமான வீடியோ வெறியராக இருக்கணும் இவர், அல்லது யூடியூபராக இருக்கணும் அப்படிங்கிறதான் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வர விஷயமா இருக்குது. மறுபடியும் இவர் குர்மா தேரா கடற்கரை வழியாக இரவு ஏழு மணிக்கு வரும்பொழுது போலீசாரால் கண்டறியப்பட்டு அங்கே இருக்க மீனவர்கள் சொன்னதன் அடிப்படையில் இவர் கைது செய்யப்படுறாரு. இது எவ்வளோ பெரிய ரிஸ்க், உங்களுக்கு மட்டும் இல்லை அந்த மக்களுக்கு இது பெரிய ரிஸ்க் அப்படிங்கிற வகையில் இவரை காவல் அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர் இது இது முதல் முறை இல்லை, இதற்கு முன்னாடி ரெண்டு முறை இது மாதிரி வந்திருக்காரு. ரெண்டு முறையும் வெவ்வேறு நபர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு. ஒரு முறை ஹோட்டல் ஊழியரால் தடுத்து நிறுத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இவர் இதே நோக்கமாக தான் வராருன்னா இவர் எப்படி வராரு, ஏன் இதில் வராரு? வெறும் வெறுமனே அவருக்கு ஒரு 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 எக்ஸைட்டில் வந்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணுங்கிறதா வராரா அல்லது வேறு எதுவும் பின்னணி இருக்கா அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பயங்கரமாக ஜிபிஎஸ் கருவி போன்ற பல கருவிகளோடு திட்டமிட்டு இந்த பயணத்தை அவர் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறதான் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தகவலாக தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோவோட தொடக்கத்தில் சொன்னபடி வடக்கு sentinel தீவு அப்படிங்கிறது ஒரு மர்ம பெட்டி. இதை திறக்க முயற்சி பண்ணுற பலரும் உயிரிழந்திருக்காங்க. ஆனாலும் சிலர் சொல்றது என்னன்னா, இந்த மக்களுக்கு நம்ம வெளி உலக திறந்து காட்டணும், உலகம் இப்படி மாறி இருக்குங்கிறத அவங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு தரப்புல அதெல்லாம் வேண்டாம், அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த வாழ்க்கையை அவங்களே வாழட்டும், தயவு செய்து வெளியிலிருந்து போய் அவங்கள தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த sentinel தீவு பற்ற வரலாறு இப்போ சமீபத்தில் இந்த அமெரிக்க இளைஞர் போயிட்டு வந்ததன் மூலம் மீண்டும் மறுவாசிப்புக்கு உட்படுத்தப்படுது. நன்றி. இதே மாதிரி வேறொரு நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திக்கலாம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.